இந்த ஆளை கட்டுனதும் கட்டுன என் வாழ்க்கையே நாசமா போச்சு. யார்ட்டையாவது போய் சொன்னா இவனுக்கு என்ன குறைச்சலுங்கிறாங்க. ஒன்னுட்ட பேசுறது என் புருஷன்ட்ட பேசுறது ஒண்ணு. நீ எப்படி பதில் பேச மாட்டியோ அதே மாதிரிதான் அந்த ஆளு இருக்கிறான். இந்த கோழியை மேய்ச்சு பிள்ளைங்களை மேய்ச்சே வாழ்க்கை ஓடி போச்சு. சனி ஏழ்ரை எப்ப பாரு எனக்குன்னே வந்து உட்காருது பாரு.
என்ன ஏம்மா, என்ன செவுத்துட்ட பேசிட்டு இருக்க லூசு மாதிரியே?
அதான் என் புருஷன்ட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
புருஷன் இங்க இருக்கேம்மா, குத்துக்கல் மாதிரியே.
உன்னிட்ட பேசாத, அதுட்ட பேசாத. ஒன்னியா நான் உன்கிட்ட வச்சுக்கிட்டேனா? ஏதாவது நான் கேக்குறேன், உன்கிட்ட வச்சுக்கிட்டேன். நான் பாட்டுக்கு வந்து தானே இங்க உட்கார்ந்துருக்கேன். எதுக்கு நீ வர? என்ன தொடாத, தள்ளி உட்காரு.
ஏ லூசு மாதிரி பேசியிருக்க. ஒரு 100 ரூபா காசு இருந்தா அவன்.
அப்ப கூட நீ என்ன சமாதானப்படுத்த?
இல்லம்மா, இந்த இப்போ டை அடிச்சுட்டு வர அவங்க இதா வெள்ளை ஆயிட்டேன்னு பார்த்தேன்.
கிழட்டு பையன் தானே நீ, அப்புறம் வெள்ளையாகாம என்ன ஆகும்? 23 வயசுன்னு சொல்லி பொண்ணை கட்டிப்புட்டு என் வாழ்க்கையை சீரழிச்சுட்டு நீ எல்லாம் பேசுற.
அம்மா இங்க பாரு, ஆவுனா 23 23ன்னு 20 வருஷமா இதே சொல்லிட்டு இருக்க. அப்படியே விட்டான்னு வச்சுக்க, நல்லா வாயில வருது. விட்டா ரொம்ப பேசுற நீனு.
உனக்கு என்ன எத்தனை வயசு உனக்கு? இத்தனை வயசு கூட சொல்லி ஏமாத்துனீங்கல்ல, உங்களெல்லாம் குண்டாக்கி
லூசு, இதெல்லாம் பித்த நரடி. நீ கொடுத்த டீயால வந்த நரடி இதெல்லாம்.
இத்தனை இதே தானே உன் குடும்பமே சொல்லிக்கிட்டு தெரியுறீங்க.
நான் ஓடுவேன் பல கிலோமீட்டர், நீ ஓடுவியா?
நான் ஓடுவையா?
அவ கிழிச்ச நீ இங்க இருந்து இங்க ஓரத்துக்குள்ள கால் வலிக்குது இது வலிக்குதுன்னு வந்து உட்கார்ந்துக்கிற.
என்ன யாருனால உனக்கு புள்ள பெத்து நீ ஆம்பளை நிரூபிக்க நான் புள்ள பெத்து கொடுத்துருக்கேன்.
அப்ப நானா புள்ள பார்க்க முடியும், நீ தான் புள்ள பார்க்கணும்.
அதனாலதானே என் உடம்புல உள்ள சத்தெல்லாம் உறிஞ்சிட்டீங்க அப்பனும் பிள்ளைங்களும்.
ஆமா, இந்த உலகத்துல நீ மட்டும் தான் புள்ள பாக்குற பாரு, மீதி எல்லாம் புள்ள பாக்கல பாரு.
ஆமா, உங்களுக்கு எல்லாம் பணிவிடை செஞ்சு செஞ்சு உடம்புல ஒண்ணு இல்ல. ஓ மயனுக்கு குண்டி கழுவி கழுவி நாள ஓடி போச்சு. உனக்கு தின்ன ஆக்கி ஆக்கி போட்டே என் உடம்புல ஒரு சத்து இல்லாம உறிஞ்சு எடுத்துட்டீங்களே.
ஆமா ஆமா, உறிஞ்சி எடுத்து எலும்பு கூட திரியலாம் நல்லா.
உடம்புல ஒண்ணு இல்ல, எலும்புல.
ஏண்டி இது இந்த கைய பாருங்க மக்களே, இந்த கைய பாருங்க, இந்த கைய பாருங்க, இந்த கைய பாரு, இந்த கைய பாரு, இதுக்கு இதுக்கு டிஃபரெண்ட் இருக்கா?
ஏன் இது எதுக்கு இப்படி வீடியோ எடுக்கிற? இந்த இது இது
ஒண்ணுது நல்லா எப்படி சொல்றது, பச்சை பச்சையா வந்துரும் பாத்துக்காமா.
ஆமா வருது. இது எல்லாம் ஊழ சாப்பாடு தண்ணி இல்லாம.
ஊழ சதை இல்ல, என் சொத்தெல்லாம் அழிச்சு அழிச்சு தின்ன சதைன்னு சொல்லு.
ஆமா ஆமா, நீனும் உங்க அப்பனும் 3 அடுக்குல வச்சிருந்தீங்க சொத்து. சொந்த வீடு இல்ல, நீ எல்லாம் பேச வந்துட்ட.
உன்னை எல்லாம் எப்ப கட்டணும்னா அன்னைக்கு போச்சுடி என் சுதந்திரம்.
ஒண்ணு என்னைக்கு கேட்டேன்னா என் வாழ்க்கையே அழிஞ்சு போச்சு. ஒரு பொண்டாட்டிட்ட பேசுறதா கோச்சிட்டு வந்து உட்கார்ந்தாலே அவள்கிட்ட ஒரு சாரி கேட்டு போல திமுர் மயரா தெரியல.
ஆமா ஆமா,
உன்ன நான் கெஞ்சணுமா?
என்ன எத்தனை சாரி என்ன சாரியே நான் கேட்டுட்டு இருப்பாங்க, எப்ப பாரு சாரி பூரிட்டு மூடிட்டு தான் உட்காந்துக்கப்ப திறந்துட்டு உட்காந்துருக்கேன் நானு.
மூடிக்கிட்டு உட்காரிய காலை காலை தேவையில்லாம பேசுற. எரிச்சு போய் தலை. உன்னை பார்த்தால எனக்கு எரிச்சல் மயிரா.
உன்னை பார்த்தா எனக்கு அதுக்கு மேல பத்தின்னு வருது. இங்க பாரு, என் வயிறெல்லாம் பத்தின்னு எரியுது.
ஆமா, உனக்கு குடிச்சு குடிச்சு எரியுது. நைட்டு குடிச்சு இல்ல உட்காந்து கலாமா இருக்கு, அப்ப எரியதான் செய்யும்.
ஆமாமா, சொல்ல மறந்துட்டேன்.
தொடாம பேச.
சரி ரைட்டு. அந்த இறால ஏதோ நல்லா கிரேவி போட்டு நல்லா பண்ணியிருந்தியே, நல்லா இருந்தது. மிச்சம் இருக்கா? இருந்ததான் இன்னைக்கு ஒரு கெடா பார்க்க பார்த்தேன்.
கெடா பையல நீலாம் ஆம்பளைன்னு வெளில தெரியாத சம்பாதிக்க துப்புல விக்க பாக்க இத அரை டவுசர் போட்டுக்கிட்டு ஆம்பளையா
அவ்வளவுதான். என்னமா சம்பாரிச்சு என்னமா செய்ய போற? வாழ்க்கையில ஜாலியா இருமா, ஜாலி தாம்மா முக்கியம். சம்பாரிச்சு என்ன செய்ய போற?
என்ன சொன்ன? இத மட்டும் எடிட்டர் சொல்லி கட் பண்ணி வச்சுக்குவேன். செத்தலாமா உன்னை? ஜாலியா இருக்கணும், ஜாலியா வா, ஜாலியா பேச.
ஜாலியா இருமா. இங்க பாரு, இருக்க போறது ஒரு வாழ்க்கை தான். வாழ்ந்துட்டு நல்லபடியா சாவலாம், அவ்வளவுதான். போய் சம்பாரி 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 எனி டைம் சம்பாரிச்சு என்ன செய்ய போற?
யாரு நீ?
என்னத்த சொத்து சேர்க்க போற? செத்த அப்புறம் என்ன குழியில கொண்டு உங்க வீடியோ வைக்க போறாங்க? என்னமா பேசுற நீனு?
யோ கேமராவை ஆன் பண்ணா நீ என்ன மாதிரியும் நான் உன்ன மாதிரியும் ஆக்கிடுறேன்.
சும்மா அதான் பாரு, கோழி எல்லாம் எப்படி தெரியுது பாரு, சுதந்திரமா தெரியுது. அதுக்கெல்லாம் வேலை வெட்டிக்கு போகுதா, எதுக்கு போகுதா?
அது
பேணும்னா அப்படி போய் பேண்டுக்குது, கழுவுனா அப்படி கழுவிக்குது, அதை பாரு திங்கினா திங்கிது, தண்ணிக்குனா குடிக்குது. அது மாதிரி இருக்கணுமா, அது மாதிரி இருமா நீயும்.
ஏய், நீ என்ன பொம்பளை மாதிரியே இப்படிங்கிற?
ஐயோ, இது கம்ஃபர்டபுளா இப்படி இருந்தம்மா நீ வேற.
ஐயோ, பொம்பளை தான் உட்காருவா.
அப்ப எப்ப ஆம்பளை எப்படிதான் உட்காருவாங்க?
ஆம்பளை அப்படி உட்காரணும்.
இப்படியா?
ஏய், நீ வந்து இந்த ஆள் நல்ல வேஷம் போடுறான், வீடியோ எடுத்தா மட்டும் சிரிச்சு சிரிச்சு பேசவும், மத்த நேரத்துல என்ன மனசியாவது நீ மதிக்கிறியா?
ஏம்மா ஏம்மா, தயவு செய்து உன் கால்ல வேணாலும் உழுவுறேன்.
உழுவு.
என்ன நீ மனுஷனா மதிக்கிறியா?
ஏ, இப்ப கால்ல உழுவா, நாலு சவுத்துக்குள்ள வச்சு கும்ம என்ன நீ
இல்லம்மா, நீ என்னைக்காவது என்னை ஒரு நாள் மதிச்சிருக்கியா? ஒரு ஆம்பளைன்னு ஒரு மரியாதை கொடுத்திருக்கியா?
என்ன நீ
போற வரவங்க எல்லாமே என்னப்பா பொம்பளைக்கு இப்படி அடி வாங்குறியப்பா, பொம்பளை இப்படி திட்டுறாளப்பா, எப்படிப்பா பொறுத்துட்டு இருக்காங்கிறாங்க.
அதுதான்யா. ஐயோ, எல்லா நீ வீடியோல அடி வாங்குறதா அவங்க பாக்குறாங்க. அன்னைக்கு கொடுத்து
வீடியோல மட்டுமா வாங்குற, நேர்லயும் தான் வாங்குற.
நேர்ல எல்லாம் கிழிச்ச ரோட்ல போட்டு என்ன என்ன பெரட்டு பெரட்டுன்னு அடிச்சு
என்ன 4 கோழி இருந்தது, ஒரு கோழியை காணா. இருக்கா? இருக்கு இருக்கு.
அவிஞ்சிருச்சு இல்ல, ஒரு கண்ணுதான் பொட்டையாயிருச்சு இல்ல.
செம்பருத்தி செடியை திண்டே காலி பண்ணிடுச்சு.
ஆமா, அது பூத்து கிழிச்சிச்சு.
சரி சரி, என்ன செய்யணும் இது?
ஐயோ, இந்த ஆளுக்கு அந்த கண்ணுல நகை போட்டாலே அடுத்த மாசம் அடமான கடையில தான் இருக்கும்.
இல்லம்மா, தீபாவளி வருது, தீபாவளிக்கு பட்டாசு வாங்கணும், ஏகப்பட்ட செலவு இருக்கு, அதுக்காக தான் சரி சொன்னேன் நானு.
அதுக்கு குப்பரை போட்டு கிட்னிய ஜல்லி கரண்டி வச்சு நோண்டி எடுத்துருவேன், போயிரு. மூஞ்சி முகம் பாரு, கழுத்துல காதுல ஒரு நகையை காண விட மாட்றா.
சரி ரைட்டு, தீபாவளி, இந்த தீபாவளிக்கு நல்ல ஆஃபர்ல பார்த்தா இது அது என்னது புடவை எல்லாம் செம்மையா போட்டிருக்கான்.
சம்பாரிச்சு வாங்கி கொடு. நீ ஆம்பளை தானே.
இப்ப நகை வேற ஒரு பவுன் 1 லட்சம், இது அடவு வச்சா 80,000 ரூபாய் தருவான் பார்த்தேன், அவ்வளவுதான், வேற என்ன?
ஐயோ, உன் கண்ணுல கொல்லி வைக்கனே, வாயில இப்படி வந்து விழுகிற பாரு. வெள்ளிக்கிழமை அதுமா போயா.
என்னம்மா நீனு என்ன இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லம்மா, செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய்க்கிழமையா?
ஆமா,
என்ன கல்யாணம் பண்ணது செவ்வாய் தெரியல வெள்ளி தெரியல, வேலை பார்த்து பார்த்து வந்துட்டு.
அது மட்டுமா தெரியல உனக்கு, குழம்பு தெரியல, சோறு தெரியல, எதையோ ஆக்கி கொடுக்க நானும் தின்னு தொலைகிறேன். இதெல்லாம் மட்டும் பேசாத நீனு.
இன்னைக்கு சோறே ஆக்கல, பிரிஞ்சு சோறு வாங்கி கொடு.
பிரிஞ்சு 20 ரூபாய்க்கு அந்த காஞ்சி போன பிரிஞ்சை வாங்கி தந்துட்டு முடிச்சு விட்டுரு வேலை. ஏமா நீ வேற, உன்னை கட்டிட்டு
சரி போ போ, சண்டை நம்ம ரெண்டு பேரும் சமாதானம்.
வச்சுக்க 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சு அவங்க கொடுத்துருவாங்க. அந்த பாட்டில தூக்கி போய் நம்மள்ட்ட இருக்கு ஒரு பாட்டில், கிட்டத்தட்ட எத்தனை ஒரு 100 பாட்டில் இருக்கும் நினைக்கிறேன். போய் கொடுத்தா வச்சுக்கோ 1000 ரூபாய் கிடைக்கும். அது மாதிரி ஆஃபர் கொண்டு வந்துட்டாங்க. நல்ல ஆஃபர் ஒயின் ஷாப்ல மட்டும் தான் கொண்டு வராங்க, நீ எதுலயுமே கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. என்ன கதவு தானா ஆடுது?
ஓ மயன் இடுப்புக்குள்ள விட்டு ஆடிக்கிட்டு கிடக்கா மாதிரி.
அவனா ஒரு பாவத்தை ஏமா
கைய விட்டு நசுக்கிக்க போறாயா? இது
இதே ஒரு டவுசர் யூசர் மாட்டி விட்டு தொலைலாம்னு அமனமாவே திரியிறான் அவன்.
அம்மா நம்ம அவிஞ்ச கம்னட்டி ஸ்கின் ட்ரெஸ் போட்டிருக்கானே.
போட்டுக்கானா? சரி சரி.